பேரணாம்பட்டு அருகே மலைப்பாதையில் நெல் மூட்டைகளை ஏற்றி சென்ற லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் கனரக வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பத்தலப்பள்ளி மலைப்பாதை ஆந்திரா கர்நாடகா செல்லும் முக்கிய சாலையாகும். இந்த மலைப்பாதை வழியாக நாள்தோறும் ஆந்திரா கர்நாடகாவில் இருந்து தமிழகத்திற்கும் காய்கறி மற்றும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் இருந்து கர்நாடகா மாநிலம் பங்காருப்பேட்டை பகுதிக்கு லாரியில் சுமார் 35 டன் நெல் மூட்டைகளை ஏற்றி சென்றுள்ளனர். அப்போது பத்தலப்பள்ளி மலைப்பாதை மூன்றாவது வளைவில் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் லாரி ஓட்டுநர் ஜெகதீசன் சிறு காயங்களுடன் உயிர் பிழைத்தனர். இதனால் ஆந்திரா கர்நாடகாவில் இருந்து தமிழகத்திற்கு செல்லும் கனரக வாகனங்கள் செல்ல முடியாமல் மலைப்பாதையில் அங்கங்கே நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தகவல் அறிந்து வந்த பேரணாம்பட்டு காவல்துறையினர் விபத்துக்குள்ளான லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து பத்தலப்பள்ளி மலைப்பாதை வழியாக செல்லும் வாகனங்கள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி வருவதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து வருகின்றனர்.